அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் ஜும்மா தொழுகைக்கு முன்பாக நாம் ஒவ்வொருவரும் ஓதிக்கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜும்மா தொழுகைக்கு முன்பாக இந்த திக்ரை ஓதி முடித்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அந்த திக்ரானது யா அல்லாஹு. அல்லாஹ் அப்படிங்கிற ஒரு பெயரில் தான் அல்லாஹ்வினுடைய தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களுமே உள்ளடக்கி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே இஸ்முல் ஆலம் துவா கபூல் ஆகக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே நம்ம எப்போதுமே எந்த இடத்துலையுமே அல்லாஹ் அல்லாஹ்னு நம்முடைய உள்ளத்தில் நம்ம அதை ஓதிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அல்லாஹாலா நம்முடைய உள்ளத்தில் ஈமான விட்டும் நீக்கவே மாட்டான். இன்னும் பலவிதமான அதிசயங்களை நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்துகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்முல் ஆலம் பொருந்திய அல்லாஹ் அப்படிங்கிற இந்த வார்த்தையை நம்ம எந்த நேரத்திலும் எந்த இடத்துலையுமே ஓதலாம். அதற்கு நமக்கு பலவிதமான சிறப்புகள் கிடைக்கும். இன்னும் நம்முடைய துவாக்கள் வெகு விரைவாக கபூலாகும். எனவே இன்றைக்கு ஷாபானுடைய கடைசி ஜுமா நாளில் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் அனைவருமே ஜுமா தொழுகைக்கு தயாராக நம்ம இருப்போம். அந்த நேரத்தில் இந்த யா அல்லாஹ் அப்படிங்கிற திக்ர் இன்ஷா அல்லாஹ் இருநூறு முறை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. நீங்கள் விதியில் இல்லாத ஒரு விஷயத்தை கேட்டால் கூட அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். ஏன்னா நம்ம ஒரு புனித மாதத்தில் இருக்கோம், ஒரு புனித நாளில் இருக்கோம். இந்த நாளில் நம்ம ஜும்மா தொழுகைக்கு தயாராக இருக்கிறதே ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் தான். இந்த தயார் நிலைக்காகவே அல்லாஹ் நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜும்மா தொழுகைக்கு முன்பாக யா அல்லாஹ் அப்படிங்கிற இந்த திக்ரை இருநூறு முறை ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. அல்லாஹ் நிச்சயமாக ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக உங்களுக்கு பதில் தருவான். இல்லை இந்த வீடியோவை நான் லேட்டாக தான் பார்த்தேன், என்னால் ஜும்மா தொழுகைக்கு முன்பாக ஓத முடியலை அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் ஜும்மா தொழுத இடத்துலேருந்து நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக அதுவும் மிகச்சிறந்த ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தில் ஓதுனாலும் நிச்சயமாக நம்முடைய துவா கபூலாகும். எனவே இன்றைக்கு இந்த திக்கரை நீங்கள் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இன்றைக்கு ஒரு மகத்தான நேரம், மகத்தான நாள். இந்த நேரத்தில் நம்ம அல்லாஹ் அப்படிங்கிற அனைத்தையும் உள்ளடக்கி அல்லாஹினுடைய திருப்பெயரை ஓதும்போது நிச்சயமாக அதற்கான பலன்களை அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த திக்ரை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.